சன நெரிசலில் முன்னேற முடியாததால் புகையிரத தண்டவாளத்தில் பேருந்தை செலுத்திய சாரதி பயணிகளை ஏற்றிச் செய்த விபரீத செயல் வைரலாகும் காணொளி. குடும்ப பெண்ணை சேமக்காலைக்கு அழைத்து வந்து பெட்ரோல் ஊற்றி தீ வைத்த நபர் சிகிச்சை பலனின்றி பெண் உயிரிழப்பு. யாழில் நேற்று இரவு இடம்பெற்ற பரபரப்பு சம்பவம். யாழில் நடந்த துயர சம்பவம். கடைக்கு சென்ற 2 சிறுவர்கள் குழிக்குள்ளிருந்து உயிரற்ற நிலையில் மீட்பு. நடந்தது இதுதான். நாளை நாடளாவிய ரீதியில் பாடசாலைகள் விடுமுறை. சற்று முன் வெளியான அறிவிப்பு. ரணிலின் முடிவுக்காய் காத்திருக்கும் மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பு அரசியலில் பேசு பொருளாகும் விவகாரம். இலங்கையில் தயாரிக்கப்பட்ட முதல் கார் காட்சிக்காக ஜனாதிபதி செயலகத்தில். லண்டன் பேருந்துகளில் காட்சியளிக்கும் அனுரகுமார புலம்பெயர் நாடுகளில் அதிகரிக்கும் ஆதரவு. எதிர்வரும் காலங்களில் வாகன இறக்குமதி செய்யப்பட்டாலும் வாகனங்களின் விலை குறைக்கப்பட மாட்டாது. மக்களுக்கு பேரிடி செய்தி. இலங்கையை அச்சுறுத்தும் அடைமழை, பெண் சிறுமி உட்பட 5 பேர் பலி, பல இடங்களில் வெள்ளம். ISIS விவகாரம் தொடர்பிலான விசாரணைகளுக்கு அனுமதித்த நீதிமன்றம் ஸ்ரீலங்காவில் இருந்து சென்று இந்தியாவில் செய்த வேலை. தனியார் பேருந்தொன்று ரயில் தண்டவாளத்தில் ஆபத்தான முறையில் பயணிகளை ஏற்றிச் செல்லும் காணொலி ஒன்று தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. குறித்த தனியார் பேருந்தின் சாரதி கொழும்பு புறநகரான அவிசாவளை பகுதியிலுள்ள புகையிரத பாதையில் பேருந்தை செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எம்பிலிப்பிட்டிய கொழும்பு மார்க்கத்தில் இயங்கும் குறித்த தனியார் பேருந்து புகையிரத பாதையில் ஆபத்தான முறையில் பயணித்துள்ளதாக மேலதிக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பாக பலரும் கண்டனம் தெரிவித்து வருவதுடன் குறித்த சாரதியினை உடனடியாக கைது செய்யுமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் நபரொருவர் தீமூட்டி கொளுத்தியதில் படுகாயமடைந்த குடும்ப பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த பயங்கர சம்பவம் யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி வீதி பகுதியில் நேற்று இரவு இடம்பெற்றது. சாவகச்சேரியைச் சேர்ந்த 45 வயதான 3 பிள்ளைகளின் தாயான ரத்ன வடிவில் பவானி என்ற பெண்ணை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் யாழ்ப்பாணம் புனித பத்திரிசியார் கல்லூரி வீதி பகுதியில் குடும்ப பெண்ணை அழைத்து வந்த நபர் ஒருவர் குறித்த பெண்ணை தீமூட்டி கொளுத்தியுள்ளார். இருவருக்கும் பிரச்சனை ஏற்பட்ட நிலையில் குறித்த ஆண் பெண் மீது பெட்ரோல் ஊற்றி தீமூட்டியுள்ளார். பெண் தீயில் எரிவதைக் கண்ட அயலவர்கள் தீயை அணைத்து பெண்ணை யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் சம்பவத்துடன் தொடர்புடைய நபரை காவல்துறையினர் கைது செய்தனர். இந்நிலையில் தீக்காயங்களுக்குள்ளாகி சிகிச்சை பெற்று வந்த பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் சிறிய நீர்நிலை ஒன்றில் இருந்து 2 சிறுவர்களின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று இரவு 8 மணிக்கு ஊர்காவல்துறை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட சின்னமடு பகுதியில் இடம்பெற்றுள்ளது.
11 வயதுடைய நிரோஷன் விதுஷா, 5 வயதுடைய நிரஞ்சன் அனுஷ்கா என்ற 2 சிறுவர்களுமே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் குறித்த சிறுவர்கள் துவிச்சக்கர வண்டியில் கடைக்கு சென்றுள்ளனர். இந்நிலையில் கடைக்கு சென்ற சிறுவர்களை காணவில்லை என்று தேடிய உறவினர்கள் வீதிக்கு அருகில் உள்ள குட்டையில் அவர்கள் இருவரின் சடலங்களை காணப்பட்டதை அவதானித்தனர். இருவரும் துவிச்சக்கர வண்டியுடன் தவறுதலாக குட்டைக்குள் விழுந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இந்நிலையில் இருவரின் சடலங்களும் உடல்கூற்று பரிசோதனைக்காக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை ஊர்காவற்றுறை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் நிலவி வரும் கடும் மழையுடனான வானிலை காரணமாக நாளைய தினம் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்குவது தொடர்பில் மாகாண கல்வி அதிகாரிகளுக்கு தீர்மானத்தை எடுக்கும் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த தகவலினை கல்வி ராஜாங்க அமைச்சர் அரவிந்தகுமார் தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த விடயம் தொடர்பில் கல்வி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நாட்டின் பல பாகங்களிலும் வெள்ளம் ஏற்பட்டுள்ளதுடன் எதிர்வரும் மணித்தியாலங்களில் பாரிய வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் இருப்பதாகவும் நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி வேட்பாளரை அறிவித்த பின்னர் பொதுஜன பெரமுன தன்னுடைய ஜனாதிபதி வேட்பாளரை நியமிக்கும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். ஆனால் அதற்கு முன்னர் ஜனாதிபதி வேட்பாளரை தமது கட்சி முன்னிறுத்தப் போவதாக வெளியாகும் வதந்திகளில் உண்மை இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் 17ஆம் தேதி அல்லது அதனை அண்மித்த நாட்களில் பொதுஜன பெரமுன தன்னுடைய ஜனாதிபதி வேட்பாளர் அறிவிக்கும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் மஹிந்த ராஜபக்ஷவிடம் வினவிய போது அவர் அது வதந்தி என்றும் குறிப்பிட்டுள்ளார். 80% இலங்கை மூலப்பொருட்களை பயன்படுத்தி இலங்கையில் தயாரிக்கப்பட்ட காரை ஜனாதிபதி செயலகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. டொனவன் டாக்ஸ் ராஜசேகர் என்பவரால் இலங்கையில் தயாரிக்கப்பட்ட இந்த காரை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பார்வையிட்டுள்ளார். இந்த கார் இலங்கையில் தயாரிக்கப்பட்ட முதல் காராக ஜூன் மாதம் 18ஆம் தேதி கைத்தொழில் அமைச்சில் காட்சிப்படுத்தப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. தேசிய மக்கள் படையின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அனுரகுமார திசாநாயக்க பிரித்தானியாவுக்கு விஜயம் செய்யவுள்ளார். எதிர்வரும் 15ஆம் தேதி முதல் பிரித்தானியாவில் உள்ள இளைஞர்கள் மத்தியில் உரையாற்றும் பல பொதுக்கூட்டங்களில் அவர் கலந்து கொள்வதற்காக இந்த விஜயத்தை மேற்கொள்ள உள்ளார். அவரின் வருகையொட்டி இளைஞர்கள் பேருந்துக்கு வர்ணம் பூசி அவரின் சுவரொட்டியை ஒட்டியுள்ளனர். அனுரகுமார திசாநாயக்க அண்மையில் கனடா மற்றும் சுவீடன் ஆகிய நாடுகளுக்கு விஜயம் செய்தமையும் குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் காலங்களில் வாகன இறக்குமதி செய்யப்பட்டாலும் வாகனங்களின் விலை குறைக்கப்பட மாட்டாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் இதனை தெரிவித்துள்ளது. வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டாலும் அதற்கான உரிய தேதி குறித்த அறிவிப்புகள் எதுவுமே வழங்கப்படவில்லை என அந்த சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. இருப்பினும் வாகன இறக்குமதி மேற்கொள்ளப்பட்டாலும் வாகனங்களின் விலை குறைக்கப்பட மாட்டாது என வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
புவக்பிட்டிய பிரதேசத்தில் வெள்ளத்தில் மூழ்கி 3 பேர் உயிரிழந்துள்ளனர். 36 மற்றும் 7 வயதுடைய 2 பெண்களும் 78 வயதுடைய ஆண் ஒருவருமே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். இதேவேளை நெய்யந்தர வல்லேவெல பிரதேசத்தில் வீடொன்றின் மீது மண்மேடு சரிந்து விழுந்ததில் 2 இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர். மேலும் ஒருவர் காயமடைந்து எல்லேவல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்று இரவு பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தெனகம பிரதேசத்தில் வசிக்கும் 20 மற்றும் 27 வயதுடைய இருவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். சடலங்கள் எல்லேவல வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை தியந்தர போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை சீரற்ற காலநிலை காரணமாக 3834 குடும்பங்களைச் சேர்ந்த 13,717 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. ISIS தொடர்பில் இலங்கையில் கைது செய்யப்பட்ட மூவரின் வங்கிக் கணக்குகள் தொடர்பிலும் வெளிநாடுகளில் இருந்து பணம் பெற்றார்களா என்பது குறித்தும் விசாரணை நடத்துவதற்கு பயங்கரவாத புலனாய்வு பிரிவினர் இன்று கோட்டை நீதவான் நீதிமன்றில் அனுமதி பெற்றுள்ளனர். ISIS பயங்கரவாத அமைப்புடன் தொடர்பு வைத்திருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டு இந்தியாவில் கைது செய்யப்பட்ட 4 இளைஞர்களுடன் தொடர்பு வைத்திருந்ததான சந்தேகத்தின் பேரில் இலங்கையில் கைதான மூவர் தொடர்பில் நீதிமன்றில் சமர்ப்பணங்கள் முன்வைக்கப்பட்டு இந்த அனுமதி பெறப்பட்டுள்ளது. அத்துடன் இணையத்தில் பண பரிவர்த்தனைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தால் அது தொடர்பான CCTV காட்சிகளை பெற்றுக் கொள்ளுமாறும் கோட்டை நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. சன நெரிசலில் முன்னேற முடியாததால் புகையிரத தண்டவாளத்தில் பேருந்தை செலுத்திய சாரதி பயணிகளை ஏற்றிச் செய்த விபரீத செயல் வைரலாகும் காணொளி. குடும்ப பெண்ணை சேமக்காலைக்கு அழைத்து வந்து பெட்ரோல் ஊற்றி தீ வைத்த நபர் சிகிச்சை பலனின்றி பெண் உயிரிழப்பு. யாழில் நேற்று இரவு இடம்பெற்ற பரபரப்பு சம்பவம். யாழில் நடந்த துயர சம்பவம். கடைக்கு சென்ற 2 சிறுவர்கள் குழிக்குள்ளிருந்து உயிரற்ற நிலையில் மீட்பு. நடந்தது இதுதான். நாளை நாடளாவிய ரீதியில் பாடசாலைகள் விடுமுறை. சற்று முன் வெளியான அறிவிப்பு. ரணிலின் முடிவுக்காய் காத்திருக்கும் மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பு அரசியலில் பேசு பொருளாகும் விவகாரம். இலங்கையில் தயாரிக்கப்பட்ட முதல் கார் காட்சிக்காக ஜனாதிபதி செயலகத்தில். லண்டன் பேருந்துகளில் காட்சியளிக்கும் அனுரகுமார புலம்பெயர் நாடுகளில் அதிகரிக்கும் ஆதரவு. எதிர்வரும் காலங்களில் வாகன இறக்குமதி செய்யப்பட்டாலும் வாகனங்களின் விலை குறைக்கப்பட மாட்டாது. மக்களுக்கு பேரிடி செய்தி. இலங்கையை அச்சுறுத்தும் அடைமழை, பெண் சிறுமி உட்பட 5 பேர் பலி, பல இடங்களில் வெள்ளம். ISIS விவகாரம் தொடர்பிலான விசாரணைகளுக்கு அனுமதித்த நீதிமன்றம் ஸ்ரீலங்காவில் இருந்து சென்று இந்தியாவில் செய்த வேலை.